சரஸ்வதி நூற்றி எட்டு போற்றி நம்ம இது வரைக்கும் ஸ்லோக சாகரால நிறைய சமஸ்கிருத ஸ்லோகங்கள் பதிவு பண்ணியிருக்கோம் எல்லாருக்கும் அது வந்து பல விதங்கள்லேயும் உபயோகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இப்போ வந்து சில பேர் வந்து தமிழில் இதே போற்றி போட்டிங்கன்னு நாங்கள் சொல்றதுக்கு வந்து எளிமையாக இருக்கும் அப்படின்னு கமெண்ட்ஸில் போடுறாங்க அவர்களுக்காக இந்த சரஸ்வதி நூற்றி எட்டு போற்றி நம்ம இப்போ சொல்றோம் இதை வந்து சரஸ்வதி படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து இந்த நூத்தி எட்டு போற்றிகளை சொல்லி மலர்களால் அர்ச்சனை செய்து இயன்றதை நிவேதனம் செய்து சரஸ்வதி தேவியை வணங்கினால் கல்வி வித்தை கலைகள் அனைத்திலும் முன்னேறி நல்ல முதலிடம் பெறலாம் ஓம் அறிவுருவே போற்றி ஓம் அறியாமை தீர்ப்பாய் போற்றி ஓம் அன்பின் வடிவே போற்றி ஓம் அனுபூதி அருள்வாய் போற்றி ஓம் அறிவுக்கடலே போற்றி ஓம் அலத்தர்கரியவளே போற்றி ஓம் அன்னவாகினியே போற்றி ஓம் அகில லோக குருவே போற்றி ஓம் அருளின் பிறப்பிடமே போற்றி ஓம் ஆசான் ஆனவளே போற்றி ஓம் ஆனந்த வடிவே போற்றி ஓம் ஆதார சக்தியே போற்றி ஓம் இன்னருள் சுரப்பாய் போற்றி ஓம் சுகம் தருவாய் போற்றி ஓம் ஈர நெஞ்சம் கொண்டாய் போற்றி ஓம் ஈடேறச் செய்பவளே போற்றி ஓம் உண்மை பொருளே போற்றி ஓம் உள்ளத்து உரைபவளே போற்றி ஓம் ஊமையை பேச வைத்தாய் போற்றி ஓம் எண்ணம் நிறைவேற்றுவாய் போற்றி ஓம் ஏடு கையில் ஏந்தியவளே போற்றி ஓம் ஓங்கார வடிவினலே போற்றி ஓம் கலைக்களஞ்சியமே போற்றி ஓம் கற்போர்க்கினியவளே போற்றி ஓம் கலைஞான செல்வியே போற்றி ஓம் கரை சேர்க்கும் கண்ணே போற்றி ஓம் கலைவாணி தெய்வமே போற்றி ஓம் காட்சிக்கு இனியவளை போற்றி ஓம் காயத்ரி அருள்பவளை போற்றி ஓம் குருவாக உபதேசிப்பவளை போற்றி ஓம் குறை தீர்த்தருள்வாய் போற்றி ஓம் குணக்குன்றானவளே போற்றி ஓம் குற்றம் பொறுப்பவளை போற்றி ஓம் சந்தேகம் போக்குவாய் போற்றி ஓம் சச்சிதானந்த பொருளே போற்றி ஓம் சாந்த சுரூபிணியே போற்றி ஓம் சான்றோர் நெஞ்சினலே போற்றி ஓம் சாரதாம்பிகையை போற்றி ஓம் சித்தம் தெளிவிப்பாய் போற்றி ஓம் சித்தி அளிப்பவளே போற்றி ஓம் சுருதிக்கு ஆதாரமே போற்றி ஓம் சுத்த ஞான வடிவே போற்றி ஓம் ஞானக் கடலானாய் போற்றி ஓம் ஞானம் தந்தருள்வாய் போற்றி ஓம் ஞான பூங்கோதையே போற்றி ஓம் ஞானேஸ்வரியே போற்றி ஓம் ஞானத்தின் வரம்பே போற்றி ஓம் ஞான ஆசிரியையே போற்றி ஓம் ஞானத்தின் காவலே போற்றி ஓம் தவத்தில் ஆழ்ந்தவளை போற்றி ஓம் தகைமை தருபவளை போற்றி ஓம் தஞ்சம் அளிப்பவளே போற்றி ஓம் தாயான தயாபரியே போற்றி ஓம் தன்னருள் தருவாய் போற்றி ஓம் துதித்தவர்க்கு துணையை போற்றி ஓம் நவமி தேவதையே போற்றி ஓம் நவராத்திரி நாயகியே போற்றி ஓம் நன்னெறி தருபவளை போற்றி ஓம் நலம் அளிப்பவளே போற்றி ஓம் நாவிற்கு அரசியை போற்றி ஓம் நல்லவர்களின் மனமே போற்றி ஓம் நாணயம் அருள்வாய் போற்றி ஓம் நான்மறை நாயகியை போற்றி ஓம் நாவில் உரைபவளே போற்றி ஓம் நாதத்தின் தலைவியை போற்றி ஓம் நாத வெள்ளமானாய் போற்றி ஓம் நித்திய ஒளிவடிவை போற்றி ஓம் நிமலையாய் நின்றவளே போற்றி ஓம் நித்தம் வளர்பவளே போற்றி ஓம் நிறைவு அளிப்பவளை போற்றி ஓம் நுட்பம் கொண்டவளே போற்றி ஓம் பணி நிஜையை போற்றி ஓம் பாட்டின் ஆதாரமே போற்றி பாட்டின் ஆதாரமே போற்றி பாவலர் நாடும் பண்பே போற்றி ஓம் பிரணவஸ்வரூபமே போற்றி ஓம் பிரம்மனின் நாயகியை போற்றி ஓம் பிரம்மஞான வடிவே போற்றி ஓம் பிறவி பிணி அறுப்பாய் போற்றி ஓம் பூரண வடிவானவளை போற்றி ஓம் புவனத்தை காப்பவளே போற்றி ஓம் புத்தகத்தில் உரைபவளே போற்றி ஓம் மனம் வாக்கு கடந்தவளே போற்றி ஓம் மங்கள வடிவானவளே போற்றி ஓம் மந்திர பொருளானவளே போற்றி ஓம் மாயையை அழிப்பவளே போற்றி ஓம் முனிவர் நெஞ்சமர்ந்தாய் போற்றி ஓம் முற்றறிந்த அறிவே போற்றி ஓம் முக்காலம் உணர்ந்தவளே போற்றி ஓம் மூல மந்திர வடிவினலே போற்றி ஓம் மூல நாளில் வந்தவளை போற்றி ஓம் முக்தி அளிப்பவளே போற்றி ஓம் மேதையாக்குபவளே போற்றி ஓம் மேன்மை தருபவளை போற்றி ஓம் யாகத்தின் பலனை போற்றி ஓம் யோகத்தின் பயனை போற்றி ஓம் வழித்துணை வருவாய் போற்றி ஓம் வரம் அருள்பவளை போற்றி ஓம் வாணி சரஸ்வதியே போற்றி ஓம் வாக்கின் நாயகியே போற்றி ஓம் வித்தக வடிவினலே போற்றி ஓம் வித்யா லட்சுமியே போற்றி ஓம் வெண்கலை பூண்டவளே போற்றி ஓம் வெள்ளை மனத்தாலே போற்றி ஓம் வெண்தாமரையினாலே போற்றி ஓம் வீணை ஏந்தியவளை போற்றி ஓம் வீட்டின் பொம் தருவாய் போற்றி ஓம் வேதத்தின் உட்பொருளை போற்றி ஓம் வையம் வாழ்விப்பாய் போற்றி ஓம் ஸ்ரீ மகா சரஸ்வதி போற்றி போற்றி